Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய பத்தொம்போதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு பன்னிரெண்டாவது மாதமான பங்குனி மாதத்துடைய ஏழாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான ஒரு சக்தி வாய்ந்த செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். நாளைய செவ்வாய்க்கிழமை ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எச்சரிக்கையும் வந்து இருக்குது. நாளைய செவ்வாய்க்கிழமை என்ன எச்சரிக்கைன்னு பார்க்கும்போது கரிநாளானது வந்திருக்கு. கரிநாள் என்று கரிப்புடப்படக்கூடிய நாள் அன்னைக்கு சூரியனுடைய கதிர்வீச்சு தாக்கம் அதிகமாக இருக்கும். அதெல்லாம் நாளை ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெளியில் போகிறத மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கணும். வெளியில் போகும்போது நாளை நாள் அந்த கதிர்வீச்சு நம்ம உடலில் படும்போது அது நமக்கு உடல் ரீதியாக பயங்கர ஆபத்துக்கள் ஏற்படுத்தும். அதனால் நாளை நாள் வெயில் நேரங்களில் செல்ல வேண்டாம். ஆல்ரெடி இப்போ வெயிலுடைய தாக்கம் ஆண்டுக்காண்டு அதிகரித்துட்டே போகுது. இந்த வெயில் தாக்கம் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இதில் கருநாள் நாளை நாள் வந்திருக்கிறதுனால எச்சரிக்கையான நாளாக கருதப்படுது. அதனால் நாளை நாள் வெளியே போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது தவிர நாளை நாள் தெய்வ வழிபாடு என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது, நாளை நாள் தெய்வ வழிபாடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாளை வந்து வழிபாடு செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி திதியுடைய ஆரம்பமானது வருது. அதனால் நாளை நாள் பெருமாள் வழிபாடு செய்யறது ஏகாதசி விரதம் இருந்த பலனை வந்து கொடுக்கும். நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பெருமாள். நாளைய இந்த முக்கியமான நாளுடைய சிறப்புகளையும் எச்சரிக்கையும் பார்த்துட்டோம். இப்போ நாளை நாள் நவக்கிரகங்கள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு, அதனால் தனுசு ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ தனுசு ராசி நேயர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியில் பிறந்தவங்க அத்தனை பேருக்கும் நாளை ஒரு நாள் உங்கள் சிந்தனைகளில் கவனம் வேண்டும். ஸோ எந்த ஒரு செயல் செய்கிறதாக இருந்தாலும் அந்த செயலை வந்து நாம் எதையுமே எதிர்பார்க்காமல் நம்ம செய்யக்கூடாது. இப்போ நாளை நாள் ஒரு செயல் செய்யும்போது அந்த செயல்னால் என்ன நமக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற சிந்தனைகள் வந்து இருக்கணும். சிந்திக்காமல் எந்த ஒரு விஷயத்தையும் நாளை நாள் செய்யக்கூடாது. அப்படி நாளை நாள் நாம் செய்தால் அது நமக்கு பயங்கர ஆபத்தாக முடியும். அதனால் நாளை நாள் சிந்திக்காமல் எந்த ஒரு செயலும் செய்யாதீங்க. சிந்திக்கக்கூடிய விஷயங்களில் கவனம் செலுத்துங்க. நாளை ஒரு நாள் கவனத்தோடு இருக்க வேண்டிய எச்சரிக்கையான நாளுங்க. அதே போல் நாளை நாள் உடன் பிறந்தவர்கள்லாம் இருந்தாங்கன்னா அவங்க இடத்துல ரொம்ப அனுசரித்து செல்லணும். அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் உடன் பிறந்தவர்களிடத்தில் ரொம்பவே கவனத்தோடு இருக்கணும். மெயினாக வந்து நாளை நாள் என்ன சண்டை வந்தாலும் அனுசரித்து செல்லணும். அப்படி சென்றீங்கன்னா பெரிய அளவு பிரச்சனை எதுவும் வராமல் தப்பித்து கொள்ளலாம். அதே போல் புதிய தொழில்நுட்ப கருவிகள்லாம் நாளை நாள் ஹேண்டில் பண்ணும்போது கவனமாக இருக்கணும். அந்த கருவிகள் பற்றி முதல்ல வந்து தெரிஞ்சுக்குங்க. அது எப்படி வேலை செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு அதற்கேற்ப வந்து செய்யுங்க. அப்படி நீங்கள் செய்யும்போது தான் அது உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். அதனால் புதிய தொழில்நுட்ப கருவிகளில் நாளை ஒரு நாள் கவனத்தோடு இருக்கணும். அதே போல் கணித தொடர்பான துறைகளில் கூட நாளை நாள் அலட்சியமின்றி செயல்படணும். மீறி அலட்சியமாக செயல்பட்டிங்கன்னா அது உங்களுக்கு ஆபத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அதனால் நாளை நாள் அலட்சியமின்றி செயல்பட பாருங்கள். அதே போல் ஒப்பந்த பணிகள்லையும் தாமதம் ஏற்படும். ஸோ ஒப்பந்த பணிகளில் நாளை ஒரு நாள் கொஞ்சம் நீங்கள் பொறுப்போடு நடந்துக்குங்க. சிறு சிறு விமர்சனங்கள்லாம் நாளை நாள் ஏற்படும். அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அதெல்லாம் தாண்டி வந்தால் தான் நாளை நாள் சமாளிக்க முடியும். வேலையில் கூட நாளை நாள் உங்களுக்கு என்ன மாதிரி ஒர்க் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பாருங்கள். நாளை நாள் வேலையுடைய தன்மை என்ன அப்படிங்கிறத புரிந்து அதற்கு அறிந்து முடிவெடுங்க. அப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா தான் வெற்றி நிறைந்த நாளாக இருக்கும். ஸோ நாளை நாள் மேக்சிமம் எல்லா விஷயங்கள்லையும் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. நாளைய இந்த கவனமாக இருக்க வேண்டிய எச்சரிக்கையான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறதையும் சொல்லிடுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு நாளை நாள் அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா இளஞ்சிவப்பு, அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஐந்து, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க. அதே போல் தனுசு ராசிக்காரங்க மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா நாளை ஒரு நாள் கவனத்தோடு செயல்படணும். அதே பூரட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அலட்சியமின்றி செயல்படணும். அதே உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சிந்தித்து முடிவெடுக்கணும். நாளை நாள் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் தனுசு ராசிக்காரங்க இந்த மாதிரி செயல்படணுங்க. ஆக மொத்தம் நாளை நாள் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இப்போ நான் சொன்ன இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சுட்டீங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க. ஸோ இப்போ அடுத்ததான் மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு மேஷ ராசி. நினைத்த பணிகள் இருந்து வந்த தடைகள் விலகும். தாயாருடைய ஆரோக்கியத்தில் ஏற்றிறக்கமான சூழல் ஏற்படும். மனதளவில் தெளிவு உண்டாகும். ஆடம்பர பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். குடும்பத்தில் ஆதரவு உண்டாகும். விவசாய பணிகளை ஆலோசனை வேண்டும். வீடு மாற்ற தொடர்பான சிந்தனை ஏற்படும். ஸோ நாளை நாள் பெருமை நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக ரிஷபராசி. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளலாம். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். ஒப்பந்தங்கள்ல இருந்து வந்த தாமதம் விலகும். அலுவலக பணிகளில் துரிதம் ஏற்படும். பழைய சிக்கல்கள் விலகும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கணும். உத்தியோகத்தில் சில சூட்சமங்கள் அறியணும். விளையாட்டு தொடர்பான விஷயங்கள ஆர்வம் உண்டாகும். நாளை நாள் ஆக்கப்பூர்வமான நாள். அடுத்ததாக மிதுன ராசி. தனவரவுகளை இருந்து வந்த நெருக்கடி குறையும். வியாபாரத்தில் சூட்சமங்கள் புரிந்து செயல்படணும். புதிய நண்பர்கள் அறிமுகம் ஏற்படும். உணவு சார்ந்த விஷயங்கள் ஆர்வம் ஏற்படும். பேச்சுக்களை அனுபவ அறிவு வெளிப்படும். அரசு காரியங்கள் கைகூடி வரும். சொந்த நிலவரங்கள் அறிந்து முதலீடுகள் மேற்கொள்ளணும். நண்பர்கள் மூலம் வருமான வாய்ப்பு ஏற்படும். ஸோ நாளை நாள் நட்பு நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக கடகராசி.
பழைய நினைவுகளால் ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படும். உயர் அதிகாரிகளுடைய எண்ணங்கள் புரிந்து செயல்படணும். கலைத்துறைகளில் முயற்சிக்கேற்ப முன்னேற்றம் உண்டாகும். சமூக பணிகளில் சில மாற்றம் ஏற்படும். திடீர் செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். எதிலும் திருப்தியற்ற மனநிலை உண்டாகும். ஸோ நிறைவு நிறைந்த நாள் தான். அடுத்ததாக சிம்மராசி. ஆடம்பரமான விஷயங்கள ஆர்வம் உண்டாகும். புதிய முயற்சிகளை சிந்தித்து செயல்படணும். நினைத்த சில பணிகள் அலைச்சல் ஏற்படும். வியாபாரம் தொடர்பான விஷயங்களை பொறுமை வேண்டும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கணும். பழைய கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். ஸோ அமைதியோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. குடும்பத்தோடைய தேவைகள் நிறைவேற்றணும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்பு கிடைக்கும். புதிய நபர்களுடைய ஒத்துழைப்பு ஏற்படும். மனதளவில் இருந்த அந்த கவலைகள் குறையும். உயர்கல்வி தொடர்பான செயல்பாடுகளை மாற்றம் உண்டாகும். தனவரவுகளை சேமிப்பு மேம்படும். எதையும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் பிறக்கும். நாளை நாள் லாபம் நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக துளாராசி. பேச்சுக்கள் மூலம் காரிய அனுகூலம் ஏற்படும். குழந்தைகள் பொறுப்போடு செயல்படுவாங்க. மனதில் இருந்து வந்த கவலைகள் குறையும். நெருக்கமானவர்கள் பலம் மற்றும் பலவீனங்கள் புரிந்து செயல்படணும். அரசு தொடர்பான விஷயங்களை புரிதல் ஏற்படும். எதிர்பார்த்த சில உதவி சாதகமாகும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். புகழ் மேம்படக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. பிடிவாத போக்குன்னு குறைத்து கொள்ளும். பிள்ளைகளால் மதிப்பு மேம்படும். விலகி சென்றவர்கள் விரும்பி வருவாங்க. உறவினர்கள் வெளியில் விட்டு கொடுத்து செல்லணும். பயனற்ற செலவுகளை குறைத்து கொள்ளணும். மருத்துவத்துறையில் சாதகமான வாய்ப்பு ஏற்படும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கையோடு செயல்படணும். ஸோ கவனத்தோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக மகர ராசி. பயணங்களால் ஏற்பட்ட சோர்வு நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதிய நபர்களுடைய அறிமுகம் ஏற்படும். வியாபாரத்தில் வியூகங்கள் புரிந்து செயல்படணும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு விலகும். உடல் தோற்றப்பொழிவு மேம்படும். உழைப்பிற்கான மதிப்பு கிடைக்கும். ஸோ சுகம் நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. தைரியமாக சில முடிவுகள் எடுக்கணும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்போடு இருப்பாங்க. உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். மறைமுக தடைகளை வெற்றி கொள்ளணும். புதிய வேலை சார்ந்த எண்ணம் கைகூடி வரும். வியாபாரத்திலிருந்து வந்த போட்டிகள் குறையும். ஸோ உதவிகள் நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக மீனராசி. குடும்பத்தில் ஆதரவு மேம்படும். பூர்வீக சொத்து தொடர்பான பிரச்சனைகள் குறையும். உத்தியோகத்தில் திடீர் திருப்பம் ஏற்படும். அரசு சார்ந்த பணிகளை சிறு சிறு அலைச்சல் மேம்படும். தனவருவாயை மேம்படுத்துவதற்கான எண்ணம் அதிகரிக்கும். வித்தியாசமான பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். ஆன்மீக காரியங்களை ஈடுபாடு உண்டாகும். ஸோ நன்மை நிறைந்த நாளுங்க. அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இப்போ நான் சொன்ன இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.